அனைவருக்கும் வணக்கம். ஆங்கிலத்தில் ஒரு வாக்கியம் ஒன்று உண்டு. Yesterday is history, tomorrow is mystery, only today is the true present அப்படின்னு சொல்லுவாங்க. நேற்றைய தினம் என்பது ஒரு சரித்திரம், நாளை தினம் என்பது ஒரு புரியாத புதிர், இன்றைய தினம் மட்டுமே உண்மையான பரிசு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ப்ரெசன்ட் அப்படின்னு சொல்லி. இது முக்கியமாக நம்மளுக்கு நம்மளுடைய Heartfulness பயிற்சி பண்ணுறவங்க எல்லாருக்குமே புரிய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். மனிதனுடைய சுபாவம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம பழைய காலத்துலேயும் எதிர்காலத்துலேயும் தான் வாழ்ந்துட்டுருப்போம். ஐயோ இப்படி ஆயிடுச்சு, அன்றைக்கி ஒரு வீடு வாங்கி போட்டுக்கலாமே, இங்கே ஒரு சென்டர் ஓப்பன் பண்ணிருக்கலாமே, அந்த இடத்துல போய் சிட்டிங் கொடுத்துருக்கலாமே, வாலண்டியர் ஒர்க் பண்ணியிருக்கலாமே. எப்போவுமே வந்து நார்மலாக நம்ம பழைய காலத்தை பார்க்கும்போது, இறந்த காலத்தை பார்க்கும்போது ஒரு வருத்தத்துடன் பார்க்கிறோம். எதிர்காலத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்பார்ப்புடன், ஹோப்புன்னு சொல்லி சொல்லுவாங்க, பார்ப்போம். இது இரண்டுமே ஆனால் ஒரு செயலாக வர வேண்டும் என்றால் அது நிகழ்காலத்தில் மட்டும்தான் முடியும். ஒரு சயின்ஸில் ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க, நிகழ்காலம் என்பது 21 வினாடிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த 21 வினாடிகள் தான் இப்போலேருந்து அந்த 21 வினாடி தான் அந்த நிகழ்காலம். அது முடிஞ்சோன்னா அடுத்தது அடுத்தது அடுத்தது. அதிலே பார்த்தீங்கன்னா அது ரெண்டாவது வினாடிலேருந்து அடுத்த 21, மூணாவதுலேருந்து அடுத்த 21. இதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ இதன் மூலமாக தான் உங்களுடைய எதிர்காலம் மாறும். உங்களோட எதிர்காலம்ன்றது ஆன்மீக வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, லௌகீக வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுடைய மற்ற சோஷியல் லைஃப் எது எடுத்தாலும் இந்த நிகழ்காலத்தில் நீங்கள் எடுக்க வேண்டிய முடிவுகள், செய்ய வேண்டிய செயல்கள். நம்ம முக்கியமாக இப்போ ஹைவேலெலாம் டிராஃபிக்கில் போனீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு சிக்னலை விட்டுட்டிங்கன்னா, ஒரு லெஃப்ட் டேர்ன் ஒரு ரைட் டேர்ன் விட்டுட்டிங்கன்னா சுற்றிட்டு வரத்துக்கு இன்னொரு அரை கிலோமீட்டர், 1 கிலோமீட்டர், சில நேரத்தில் 10 கிலோமீட்டர் போக வேண்டியிருக்கும். அதில் ஒரு அரை மணி நேரம் போயிடும். இதே மாதிரி தான் வாழ்க்கைகளில் நமக்கு ஒவ்வொரு ஷணத்திலும் ஒவ்வொரு ப்ரெசன்ட் மூமெண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தை மாற்றக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு வந்துகிட்டே இருக்குது. இதெல்லாம் நம்ம சரியாக கவனிக்காமல் விட்டுவிடுகிறோம் பல நேரங்கள். இதை உண்மையாக புரிந்து செயல்படுவன் தான் புத்திசாலின்னு சொல்லி சாரிஜ் மகாராஜ் அடிக்கடி சொல்வார். உண்மையான ஞானி என்றவன் எதிர்காலத்தை நிகழ்காலத்தில் உருவாக்குகிறான். என்னதான் நீங்கள் பழைய காலத்தை பற்றி நீங்கள் யோசித்தாலும் சாரிஜ் மகாராஜ் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை, கொட்டிய பால், பேசிய சொல், விட்ட அம்பு, தொலைத்த வாய்ப்புகள் மீண்டும் வருவதில்லை. இது நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
இப்போ இந்த தலவாசல் சென்ட்ரல் லைன் இது வரைக்கும் என்ன நடந்தது அது முடிஞ்சு போச்சு. அதை பற்றி இனிமேல் பேசி பிரயோஜனம் இல்லை. பல இடங்களில் நான் மீட்டிங்ஸ்லாம் சொல்கிறது உண்டு. இந்த ஆள் அப்படி பண்ணார், அந்த ஆள் இப்படி பண்ணார், போன வருஷம் இப்படி ஆச்சு, இதை இப்படி பண்ணியிருக்கலாம், வில்லா வளைச்சிருக்கலாம், அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்? இந்த நேரத்தில், இன்றைய தினத்தில், இன்றைய ஷணத்தில், அடுத்த 21 வினாடிகளில் இதில் முக்கியமான விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள். Daaji அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை, உங்களுடைய எதிர்காலமானது இந்த நிகழ்காலத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை சார்ந்தது. இன்றைக்கி 14 ஜூலை 2025 இருக்கோம்னா, 6 மாதம் முன்னாடியோ ஒரு வருஷம் முன்னாடியோ நீங்கள் எடுத்த சில முடிவுகள் உங்களை இன்றைக்கி இங்கே கொண்டுருக்கு. இன்றைக்கி நம்மளாம் இங்கே உட்காந்துருக்கோன்னா நேத்திக்கோ இன்றைக்கோ முந்தா நேத்திக்கோ எடுத்த முடிவினுடைய ஒரு தாக்கம் இன்றைக்கி நடந்துட்டுருக்கு. இதே மாதிரி ஒவ்வொரு நிமிடத்துலேயும் ஒவ்வொரு வினாடியிலும் நம்மளால் எதிர்காலத்துக்கு முடிவு எடுக்க முடியும். இது மனிதனுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு பரிசு. இது நம்ம நிறைய பேருக்கு தெரியறதில்லை. உலகத்தில் இருக்கிற எந்த ஜீவராசிகளுக்கும் முடிவெடுக்கும் திறமை கிடையாது. ஏன்னா முடிவெடுக்கணும்னா முதல்ல சிந்திக்கணும். சிந்திப்பதுன்றது நமக்கு மட்டும் இருக்கக்கூடிய ஒரு பரிசு. சாரிஜி மகாராஜ் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை, மனுஷன் தான் உலகத்திலே புத்திசாலி, ஆனால் அவனை மாதிரி முட்டாள் கிடையாதுன்னு. ஏன்னா தனக்கு புத்தி இருக்குன்றது தெரியாத முட்டாள் என்ன சொல்ல முடியும்? என்னால் உலகத்தை மாற்ற முடியும், முதல்ல என்ன மாற்ற முடியும், உலகத்துக்கு பல விஷயங்களை நான் செய்ய முடியும், என்னுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்க முடியும். அடிக்கடி அவர் சொல்லக்கூடிய வார்த்தை, உலகத்தை உன்னுடைய நிலைமைக்காக பழிக்காதேன்னு சொல்லி சொல்வார். எனக்கு அவர் அந்த வாய்ப்பு கொடுக்கல, எனக்கு இந்த ரிசர்வேஷன் கிடைக்கல, எனக்கு அவர் வந்து பணம் கொடுக்கல, இவர் வேலை கொடுக்கல, இது அனைத்தும் உன்னுடைய வாழ்க்கையில் இது எல்லாத்தையும் தாண்டி வந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா தங்களுடைய நிகழ்காலத்தில் அவங்க தங்கள் மேல் நம்பிக்கை கொண்டு தங்களை விட சிறந்த ஒரு சக்தி, அது மாஸ்டரோ கடவுளோ, அதன் மேலே ஒரு பற்றுறுதியுடன் அவங்க வந்து அந்த நிகழ்காலத்தில் பல முடிவுகளை எடுத்து அது செயலாக மாற்றுறாங்க. நம்ம நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே காற்றுல பில்டிங் கட்டிகிட்டு இருக்கோம். ஒரு மன பிராந்தி இல்லை ஒரு மன ஒரு கிளேசங்கள் இல்லை ஒரு மனசில் இருக்கக்கூடிய கனவுகள், இதை அப்படியே வச்சுன்னு அப்படியே ஆகாயத்தில் அப்படியே கட்டின்னு இருக்கும். ஆனால் அது செயலாக மாறணும்னா அதற்கு இன்றைக்கி நீங்கள் விதை போட்டாகும். ஒவ்வொரு நிமிடத்திலும் மனுஷனுக்கு மட்டும்தான் இந்த சக்தி இருக்குது, தொடர்ச்சியான உழைப்பு. அனிமல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அது சாப்பிட்டுதுன்னா அடுத்த ஒரு 4 நாளோ 3 நாளோ 5 நாளோ படுக்க போயிடும். ஒரு சிங்கம் மானுக்கு நல்லா காட்டில் தெரியும், சிங்கம் சாப்பிட்டுடுச்சு வேட்டையாடிச்சுன்னு சொன்னால் தைரியமாக பக்கத்துலேயே நடந்து போகும். ஏன்னா அதுக்கு தெரியும் சிங்கம் சாப்பிட்டுடுச்சு, இன்னும் 2-3 நாளைக்கு நம்மளை தொடாதுன்னு அதுக்கு தெரியும். ஆனால் மனுஷன் மட்டும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக, அதனால தான் நம்ம இவ்வளோ சம்பாதிக்கிறோம்.
யாராவது ஒரு சிங்கமோ புலியோ வீடு கட்டி மாடியில் தளம் போட்டு அடுத்த ஒரு ஃப்ரிட்ஜை வாங்கி டிவி வாங்கி அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம தான் அதெல்லாம் செய்வோம். ஆனால் இதை இன்னும் ஆக்கப்பூர்வமாக செய்ய முடியுமானா முடியும். இந்த ஆக்கப்பூர்வன்றது ஆன்மீகத்துக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய அறிவு சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய பண்பு சார்ந்த விஷயங்கள், பல விஷயங்களை நம்மளால் நிகழ்காலத்தில் மாற்ற முடியும். நிகழ்காலம் மாதிரி உண்மையான நிதர்சனமான பரிசு நமக்கு கிடைப்பதே இல்லை. இப்போ நம்மளுடைய Heartfulness பயிற்சியை எடுத்துக்கணும். உலகத்தில் எந்த மனிதனாலும் அடைய முடியாத ஒரு நிலையை ஒரே வாழ்க்கையில் கொடுப்பதற்கு நம்மளுடைய பாதையில் வழி இருக்கு. இல்லை இது சேலத்துக்கு மட்டும்தான், சென்னைக்கு கிடையாது, தருமபுரி கிடையாது, ஓசூர், அது மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. உலகத்தில் இருக்கிற எந்த மூலையில் இருக்கிற இந்த 830 கோடி மக்களும் இன்றைக்கி ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா, இன்றைக்கி அவங்க ஒரு மதத்தையோ இல்லை ஏதாவது ஒரு நம்பிக்கையிலையோ அவங்க இருக்கலாம். ஆனால் அதை தாண்டி அவங்களால ஒரு உலகிலேயே ஸ்பிரிச்சுவல் அனாட்டமி புக்கு படிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த 13வது புள்ளின்றது உங்களுடைய சொந்த உழைப்பில் போய் நீங்கள் சேரணுன்னா 1.5 கோடியிலேருந்து 2 கோடி வருஷம் ஆகும்னு சொல்லி Daaji அதில் எழுதுறாரு. ஒருத்தருக்கு மாறலாம். 1.5 கோடி 2 கோடி வருஷம் நம்ம மீண்டும் மீண்டும் பிறவி எடுத்து மீண்டும் தியானம் செய்து வருவோமா நமக்கு தெரியாது. 24 மணி நேரம் தியானம் பண்ணோம். அப்போ யார் சமைக்கிறது, யார் சாப்பிட்றது? ஒரு காலத்தில் வேணால் காட்டில் போய் முனிவர்கள்லாம் இருந்தாங்க. இப்போ அந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் கிடையாது. அதை போன்ற ஒரு அருமையான, அதாவது இந்த கிரகஸ்தாஸ்திரமான்னு சொல்லி நம்மளுடைய பாதையை பற்றி லாலாஜி மகாராஜ் சொல்றார். குடும்ப வாழ்க்கையில் இருந்து கொண்டே உலகத்தில் இருப்பதற்குள் ஒரு உயரிய பதவி. அந்த காலத்துலலாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க அந்த ஒரு கதை. ஒரு ஊரில் வந்து ஒரு ஆள் வருவான். அவன் வந்து ஒரு நல்ல ஞானி யாருன்னு கேட்பான். அந்த ஞானி வந்து ஒரு வீட்டில் ஒரு அம்மா இருக்காங்க. இவனே ஏற்கனவே ஒரு பெரிய ஞானி. அந்த ஊருக்கு போகும்போது அந்த மரத்துக்கிட்ட நிற்பான். மரத்து மேலேருந்து ஒரு பறவை மேலே எச்சமிடும். அப்படி பார்ப்பான், அந்த பறவை எரிஞ்சு கீழே விழுந்துடும். அந்த கிராமத்துக்குள்ளே போவான். அந்த வீட்டில் போய் கதவை தட்டுவான். அந்த அம்மா கொஞ்சம் உட்காருப்பா, கணவனுக்கு பணிவிடை செஞ்சுட்டு வரேன்னு ஒரு மணி நேரம் உட்கார விட்டுரும். அப்படி கோபமாக முறைப்பான். அப்போ சொல்கிறது தான் அந்த வார்த்தை, கொக்குன்று நினைத்தாயோ கொங்கணவா அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அவன் போய் பார்த்துட்டோன்னே, எப்படிங்க உனக்கு தெரியணும்னு, எனக்கு தெரியும், நீ உள்ளே வருமோ உன் கோபத்தை காமிச்ச ஒரு பறவை வந்து, அந்த மாதிரி நான் ஆள் இல்லை, என்னுடைய குருவோட ப்ரொடெக்ஷன் எனக்கு இருக்குது. அவனோட குரு யாருன்னு கேட்டால் இன்னொன்று. கடைசியில் போனால் இந்த கடைசியில் இருக்கிற குரு பார்த்தீங்கன்னா கசாப்பு கடை ஆள். அவர் கசாப்பு கடையில் வெட்டிட்டு இருப்பார். இந்த ஆளாக என்னோட குரு, நீ அவனை நல்லா உன்னிச்சு கவனிச்சு பாரு. அந்த கசாப்பு வெட்டும்போது கூட அவன் தான் செய்யல, தன் குரு செய்கிறாரு, கடவுள் செய்கிறான்ற கான்ஸ்டன்ட் ரிமெம்பரன்ஸில் பண்ணிகிட்ருக்கான். அவன் பண்ணக்கூடிய அந்த வேலையினோட தன்மை அவனை தொடக்கூட இல்லை பாரு அப்படின்ற மாதிரிலாம் வரும். இதை போன்ற ஒரு அரிய விஷயங்களை தேடி தேடி எங்கேயுமே போகாம வீட்டில் உட்காந்து இன்னைக்கு நீங்கள் பண்ண முடியும்.
இன்றைக்கி வீட்டில் எல்லாமே வந்துச்சு. அந்த காலத்தில் என்எஸ் கிருஷ்ணன் 1930களில் பாடிட்டு போன மாதிரி பட்டனை தட்டினா 2 இட்லி வரணும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சோ தெரியாமையோ எதிர்காலத்தை பற்றி சொல்லிட்டு போனார். இன்றைக்கி அது நடக்குது. பட்டனை நீங்கள் ஃபோனில் தட்டினீங்கன்னா ஸ்விக்கிலையும் ஜொமேட்டோலையும் இட்லி வீட்டுக்கு வருது. வீட்டம்மா சமைக்கிறாங்களோ இல்லையோ. இதே மாதிரி இன்றைக்கி டிரான்ஸ்மிஷன், நம்ம தம்பி பேசும்போது பிராணாவதி பற்றி சொன்னேன். இன்றைக்கி பட்டனை தட்டிங்கன்னா, Heartfulness ஆப்பில் போய் தட்டிங்கன்னா டிரான்ஸ்மிஷன் உங்களுக்கு ஒரு ஆன்லைனில் ப்ரிசெப்ட் யாராவது ஒருத்தர் கொடுக்க போகிறாங்க. இது எல்லாருக்கும் இன்றைக்கி இருக்குது. இந்த உலகத்தில் இன்றைக்கி ரொம்ப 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 முக்கியமான தேவையாக இது எல்லாருக்கும் மாறிட்டு வருகிறது. இது நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி அனுபவிச்சிருந்தீங்கன்னா இதில் உங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்கக்கூடாது. பல அபியாசிகளை பார்க்கும்போது எனக்கு வரக்கூடிய ஒரு நியாயமான சந்தேகம், நிஜமாகவே உங்களுக்கு பிராணாகுதி மூலமாக வரக்கூடிய மாறுதலை இவங்க உணர்ந்திருக்காங்களா, இல்லை நீச்சலில் குளிக்கிறவங்க தண்ணியில் நேரடியாக குதித்து குளிக்கலாம், இல்லை நல்லா நனைஞ்சிருவோமேன்னு பிளாஸ்டிக் ஷீட்டை கட்டின்னு குதிக்கலாம். நிறைய ஹோட்டலில் போனீங்கன்னா ஷவர் கேப்புன்னு கொடுத்துருமா, குளிக்கும்போது உடம்புல தண்ணி படாமல் இருக்கிறதுக்கு போட்டுன்னு குளிக்கிறதுக்கு. பேண்டமிக் டைமில் பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாக கவர் கொடுத்துலாம், ஃப்ளைட்லலாம் நானே போயிருக்கு, யார் மேலேயும் எதுவும் காற்று கருப்பு படாமல் இருக்கிறதுக்கு. அதை மாதிரி இருக்கிறோமோ அப்படின்னு சொல்லி எனக்கு எப்பவுமே ஒரு சந்தேகம் பல அபியாசிகளை பார்க்கும்போது எனக்கு தோணும். நிஜமாகவே இவங்க இந்த ஆன்மீகத்தின் சுவையை உணர்ந்தாங்கன்னா இதனுடைய தன்மை என்னன்றது அவங்களுக்கு நிஜமாகவே புரியும். இன்னி வரைக்கும் புரியலனா கூட பரவாயில்ல. இந்த நேரத்தில் சாரிஜி மகாராஜ் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, அன்னி அன்னைக்கு ஃபஸ்ட் சிட்டிங் மாதிரி உட்காரு அப்படின்னுவார். ரொம்ப கேட்கறதுக்கு சாதாரணமாக விஷயமா இருக்கும். இன்றைக்கி நான் மார்னிங் தியானத்தில் உட்காரும்போது இதுதான் என்னுடைய ஃபஸ்ட் சிட்டிங், சத்சங்கில் உட்காரும்போது இதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு சத்சங் அப்படின்ற ஒரு ஃபீலிங்கோட உட்காந்தா நம்ம எப்படி நிறைய பேர் நம்ம ஃபஸ்ட் சிட்டிங் எடுக்கும்போது ரொம்ப ஒரு எதிர்பார்ப்போடு போயிருப்போம், ஒரு சந்தோஷம். என்னோடய ஃபஸ்ட் சிட்டிங் போகும்போது நான் காலங்காத்தால் 4 மணிக்கு டூ வீலர் எடுத்துகிட்டு போனது எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம். 5:30 மணிக்கு தான் எனக்கு ப்ரிசெப்டர் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருந்தார் ஃபஸ்ட் சிட்டிங் காத்தால் வர சொல்லி. என் வீடு திருவான்மியூரில் டி நகர் சென்னையில் 12 கிலோமீட்டர் தள்ளி. அது 4 மணிக்கெலாம் கிளம்பிட்டேன். எதுக்கு லேட்டாக போகணும்னு சொல்லி 4:20 வாசல்னு பைக்கை போட்டுன்னு உட்காந்து ஒரு 5 மணிக்காக போனால் அவர் காலங்காத்தால் 4 மணிக்கு எழுந்து தியானம் பண்ணிட்டு 5 மணிக்கு ரெடி ஆகி 5:15க்கெலாம் சிட்டிக்க ஆரம்பிச்சிட்டார். எதனால் சொல்கிறேன்னா, நம்மளுடைய மார்க்கத்தின் உண்மையான இந்த தன்மையை நமக்கு உணர்வதற்கு ஒவ்வொரு க்ஷணமும் நம்மளுக்கு டைம் கிடைச்சிட்டு. கான்ஸ்டன்ட் ரிமெம்பரன்ஸ் மாதிரி ஒரு அருமையான டூல் கிடையாதுன்னு அடிக்கடி Daaji சொல்வார். எப்பொழுதுமே கடவுள் நிலையில் நீங்கள் இருக்க முடியும். கடவுளாக மாறோன்னா கடவுள் நிலையில் வர முடியும். இதை உணர்வதற்கு ஒரு அருமையான ஒரு விஷயம். இப்போ நம்ம இதை ஆரம்பிச்சிருக்கிற இந்த ப்ராஜெக்ட் 17K இருக்கட்டும், Heartfulness Meditation சென்டர் எல்லா இடத்துலையும் ஆரம்பிக்கிறோம். எதற்காக?
இன்றைக்கி டெக்னாலஜியில் உள்ளே போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான சில விஷயங்கள் இது. உங்களுடைய வீடு Heartfulness Meditation சென்டர் நீங்கள் போட்டுட்டிங்கன்னா உங்கள் சுற்றி இருக்கிறவங்க எல்லாருக்கும் உங்கள் வீடு ஹார்ட்ஃபுல்னஸ்ன்னு காட்டும். என்னப்பா இது ஹார்ட்ஃபுல்னஸ்ஸு? இவ்வளோ நாளாக உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் டெக்னாலஜி உங்களுக்கு தெரியலன்னா உங்கள் வீடில் நீங்கள் ஒரு பின் கிரியேட் பண்ண முடியும். கூகுள் மேப்பில் போனீங்கன்னா உங்கள் அட்ரஸை போட்டு அதை நீங்கள் ஒரு பேரை கொடுத்து நீங்கள் பின்னுன்னு ஒன்று நீங்களே கிரியேட் பண்ண முடியும். அதை நீங்கள் பண்ணுறதுக்கு பதிலாக நாங்கள் பண்ணுறோம். என்னுடைய வீடு வந்து Heartfulness சென்டர் என்னால் பின் பண்ணிட்டோம்னா அங்கே தேடுறவங்க எல்லாருக்கும் கிடைக்கும். உங்களால் முடியலன்றனால தான் Heartfulness Meditation சென்டர் நம்ம உருவாக்குறோம். அது போட்டுட்டோம்னு சொன்னால் நார்மலாக கூகுளில் போய் டெக்னாலஜியில் பார்த்தீங்கன்னா அரை கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே யாராவது எனக்கு மன உளைச்சலாக இருக்குது, கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் வேணும், தியானம் பண்ணணும், SEOன்னு சொல்லுவாங்க, சர்ச் இன்ஜின் ஆப்டிமைசேஷன், கீவேர்ட்ஸுன்னு சொல்லி போடுவாங்க. இந்த கீவேர்ட்ஸ்னால் அந்த வார்த்தைகளை தேடும்போது அது எனக்கு நான் தான். இப்போ நான் வெஜிடேரியன் ஃபுட்டுன்னு போட்டால் Heartfulness Meditation சென்டர் வராது, அந்த ஃபுட்டில் இருக்கணும் வருவான். பெட்ரோல் பங்குனா பெட்ரோல்னு சர்ச் இன்ஜின் போட்டவனுடைய பேர் வரும். அப்போ என்னுடைய இது வரணும்னு சொன்னால் இதை நான் போடும்போது என்ன ஆகுது, ஒன்றுமே நீங்கள் இல்லை, உக்காந்துட்டுல உட்காந்து மாஸ்டர்லேயே பண்ண முடியும். இதுக்கு தேவை 1 நிமிஷம் 5 நிமிஷம். நான் பல பேர்கிட்ட பல முறை சொல்லிட்டேன். நம்ம அபியாசிகள் முக்கியமாக Daaji அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம், எப்போ வந்து ஆன்மீகம் உலகளாவி போகும்னா ஒவ்வொரு மனிதனும் இது ஒரு சுதந்திர போராட்டம் மாதிரி மாற்றணும். எப்படி 1947 நம்மளுக்கு சுதந்திரம் கிடைப்பதற்கு முன்னால் இந்தியாவில் வாழ்ந்தவங்க 1930 வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் மூமெண்ட் இல்லை. சில தலைவர்கள்லாம் செஞ்சிட்டு இருந்தாங்க. அங்கங்கே சின்ன சின்னதாக போராளிகள், வெடிப்புகள், துப்பாக்கி சூடு இது மாதிரி நடந்துட்டு இருந்தது. அந்த 1930க்கு மேலே பார்த்தீங்கன்னா எல்லா மக்களும் உள்ளே வர ஆரம்பிக்கிறாங்க. இது என்னுடைய நாடு, நான் எதாவது பண்ணணும். குவிட் இந்தியா மூமெண்ட் 1942 எல்லாரும் என்ன பண்ணாங்க, வீட்டிலேருந்து வாசல்ல இருந்து ஒரு சட்டையை எரிச்சாங்க, அவ்வளோதான். ஆனால் அப்படியே வெள்ளைக்காரனுங்க ஓ இந்தியாவே ஒன்றாயிடுச்சு. எல்லாரும் ஒன்றாரும்போது அணியாக திரளும் போது பார்த்தீங்கன்னா அதனுடைய விஷயமே வேறு. பல இடங்கள் நான் சொல்கிறது உண்டு. ஒரு சிம்பிளான விஷயம், நீங்கள் தலைவாசலே வார வாரம் ஒரு ஏதாவது ஒரு இடத்துல போயிட்டு காமனாக ஹார்ட்ஃபுல்னஸ்ன்னு பேனர் வச்சு உட்காந்து மெடிடேட் பண்ணிட்டு வாங்க போதும். வேறு ஒன்றுமே பண்ண யார்ட்டையும் ஒன்றும் கேட்கணும், மரத்துக்கிட்டே போங்க, Heartfulness ஸ்டாண்டியை போடுங்க, பேனரை போடுங்க, யாருக்கும் எதுவும் சொல்ல 10 நிமிஷம் கண்ணு மூடி தியானம் பண்ணிட்டு வாங்க. இந்த 4 சஜஷன் 3 இன்டென்ஷன் கொஞ்ச நாளில் நான் எல்லா குரூப்லேயும் ஷேர் பண்ண போகிறேன். அதை நம்ம வாங்கி அதை வைப்ரேஷன் அதிர்வலைகளாக மாற்றி அனுப்பும்போது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். இதெல்லாம் வந்து சயின்ஸில் ப்ரூவன். வீணை உங்களுக்கு நீங்கள் கேட்டிருந்தாலோ வாசித்தாலோ ரெசனேஷன் ஃப்ரீக்குவன்சின்னு சொல்லுவாங்க. 3 கம்பி இருக்கும். வீணை வாசிக்கிற ஒரு கம்பியில் இங்கே தட்டுவார், இன்னொரு கம்பி இங்கே தட்டுவார், ரெண்டும் சேர்ந்து இசையை கொடுக்கும். ரெண்டும் டைரெக்டாக பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலாக கனெக்ட் கூட ஆயிருக்காது. அதே மாதிரி தான் நம்மளுடைய தன்மைகள் நம்மளால் நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிர்வலைகளாக நம்மளால் மாற்ற முடியும். பல அபியாசிகளுக்கு அவங்களுடைய உண்மையான திறமைகள் தெரிவதில்லை. 1994 ஒரு முறை மணப்பாக்கத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது நாங்கள் ஒரு 10 பேர் இருந்தோம். எங்கெல்லாம் பார்த்து திடீர்னு சாரி மகாராஜ் சிரிச்சார். என்னங்க அப்படின்னு கேட்டேன். ஒரு விஷயம் சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னார். நீங்கள் எல்லாருமே வெளியில் போனீங்கன்னா குருவாயிடுவீங்களா அப்படின்னார். ஏன் மாஸ்டர் இப்படி சொல்கிறீங்கன்னு. இல்லை, அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆன்மீக முன்னேற்றம் மாஸ்டர் கொடுத்துருக்காரு. வெளியில் குருன்னு சுற்றுறவங்க நிறைய பேருக்கு ஆன்மீகத்தை பற்றி தெரியாது. கதை பேசுவாங்க, புராணம் இதிகாசங்களே பேசுவாங்க. நம்மளுக்கு விஷயம் தெரியாதனால அதை பார்த்து நம்மளும் ஏமாந்துடுறோம். உண்மையாகவே ஆன்மீக முன்னேற்றம் இருக்குது. ஒன்றும் இல்லை, நீ ஒரு காவியோ ட்ரெஸ்ஸை போட்டுன்னு தாடி வளர்த்துன்னு போய் உட்காரு, ஊரே அவங்க பின்னாடி வரும்னு அவர் சிரிப்பாக சொன்னாலும் உண்மையாக ஒவ்வொரு அபியாசியும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நம்மளெல்லாம் வந்து ஒரு காந்த சக்தியை உருவாக்கி கொடுத்துருக்காரு. மேக்னட்டிசம் சொல்லுவாங்க, ஸ்பிரிச்சுவல் மேக்னட்டிசம், ஆன்மீக அந்த காந்த சக்தி நம்மள்கிட்ட இருக்குது. நம்மளுக்கு அது தெரியறதில்லை. அந்த காந்த சக்தியை நீங்கள் திறந்து விட்டால் தான் சுற்றி இருக்கக்கூடிய அந்த இரும்பு துண்டுகள் உங்களை சேர்ந்து வரும். நீங்கள் நான் சொல்கிறது இந்த இரும்பு துண்டுகள்ன்றது வந்து இதயங்கள். அது எப்போ சேர்ந்து வரும்னா அந்த காந்த சக்தி, அந்த காந்த சக்தியை ரிலீஸ் பண்ணுறதுக்கான விஷயந்தான் இந்த 4 சஜஷனும் 3 இன்டென்ஷனும், நோக்கங்கள்னு சொல்லி சொல்லுவாங்க, ஆலோசனைகள் நோக்கங்கள்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம பல நேரங்களில் நம்மளுடைய சக்தி எப்படி அனுமாருக்கு தன்னுடைய சக்தி ஜாம்பவான் மூலமாக தெரிய வந்ததோ, பல முறை நான் போய் பேசுறதுக்கு முக்கியமான காரணம் உங்களுக்கு இந்த திறமைகள் இருக்குது. ஜாம்பவானை விட அனுமான் பெரிய வீரன், அது உலகத்துக்கே தெரியும். ஆனால் அவருக்கு தன்னை பற்றி தெரியல. பல இடங்களில் ஃபங்க்ஷனரிஸ்க்கும் ப்ரிசெப்டர்ஸ்க்கும் அபியாசிஸ்க்கும் வாலண்டியர்ஸ்க்கும் போய் பேசுவதற்கு முக்கியமான காரணம் உங்களுக்கு தெரியாத ஒரு பெரிய ஆன்மீக சக்தி உங்கள்கிட்ட இருக்குது. சும்மா வச்சுட்டு இருக்காது. எப்பவுமே தமிழில் ஆங்கிலத்தில் ஒரு வாக்கியம் உண்டு, ஸ்டாக்னன்ட் வாட்டர் ஸ்டிங்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தேக்க நிலையில் கொஞ்ச நேரம் தண்ணியை வச்சிங்கன்னா கொஞ்ச நாள் கழிச்சு நாற்று அடிக்க ஆரம்பிச்சிடும். சாக்கடைகள்லாம் எப்படி உருவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி தான். சென்னையில் கூவம்னு ஒன்று ஓடுது, பார்த்துருப்பீங்க. நல்ல தண்ணி தான். அப்படியே நின்றுதுன்னா கொஞ்ச நேரத்தில் அது சாக்கடை நாற்றம் வர ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி தான் நம்மளுடைய ஆன்மீக முன்னேற்றங்களும் சக்திகளும் நம்ம சும்மா வச்சுட்டு இருந்தோம்னா அது நமக்கும் பிரயோஜனம் இல்லை, மற்றவங்களுக்கும் பிரயோஜனம் இல்லை. ரத்த ஓட்டம் என்பது ஓட்டமாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா கிளாட்டுன்னு உருவாயிடும். கிளாட்டுன்னு உருவானா அதுக்கப்புறம் வந்து உங்கள் சிஸ்டமில் எங்கே வேணால் அடிவாங்க. இது எதற்காக நான் திரும்பி திரும்பி பல இடங்களில் சொல்கிறேன்னு சொன்னால், ஒரு காலகட்டத்தில் நீங்கள் உலகத்துக்கு மீண்டும் கொடுக்க வேண்டிய நிலைக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடுறீங்க. அது இயற்கை உங்கள்கிட்ட எதிர்பார்க்குது.
எப்பவுமே தமிழில் ஒன்று சொல்லுவாங்க, இடிக்கிற வானம் கொடுக்கும், இறைக்கிற கிணறே சுரக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நமக்கு புரிய ஆரம்பிக்கும். இதுக்காக நீங்கள் வந்து அப்படியே ஒரு நாளைக்கு 14 மணி நேரம் 15 மணி நேரம்லாம் வேலை செய்யணுன்றதெல்லாம் இல்லை. உங்களுடைய ப்ராக்டிஸை ஒழுங்காக பண்ணுங்கள், உங்களுடைய அந்த காந்தத்தன்மையை வளர்த்துக்குங்க. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த க்ஷணத்தில் தான் நம்மளால் பண்ண முடியும். இந்த நேரத்தில் ஃப்ரீயாக இருக்கீங்களா 5 நிமிஷம் தியானம் பண்ணுங்க. ஃப்ரீயாக இருக்கீங்களா 5 நிமிஷம் சுத்திகரிப்பு பண்ணுங்கள். ஃப்ரீயாக இருக்கீங்களா 5 நிமிஷம் உலகளாவிய பிரார்த்தனை பண்ணுங்கள். 9 மணி தான் சார் பண்ணோம், 9 மணிக்கு பண்ணாலும் நல்லது, மற்ற நேரத்தில் பண்ணால் என்ன? இப்போ 9 மணின்னு பார்த்தீங்கன்னா மிடில் ஈஸ்டில் 9 மணி, இல்லை சிங்கப்பூரில் 9 மணி, ஏதோ ஒரு இடத்துல 9 மணி, உலகத்தில் ஏதாவது ஒரு இடத்துல 9 மணி இருந்துட்டு தானே இருக்குது. ஃப்ரைடே 9 மணி டைரக்ட் சிட்டிங் கூட பாபுஜி என்ன சொல்கிறார், லோக்கல் டைம்னு சொல்கிறார். மேலே இந்த ஹைரார்க்கியில் உட்காந்து ஃப்ரைடே 8:59 உட்காந்துட்டு டிரான்ஸ்மிஷன் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. அது பாட்டு நடக்கும். இதை போன்று என்னுடைய தேடல்கள் இனி நம்ம நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கைபேசியில் மாட்டின உலகத்தை இழந்துட்டுருக்கோம். வாட்ஸ்அப்பு, யூடியூப்பு, ஓடிடி அதெல்லாம் பண்ணுங்க, நான் வேணான்னு சொல்ல, அது உங்களுடைய பர்சனல் லைஃப். ஆனால் அதையும் மீறி நடுவில் ஒரு 5 நிமிஷம் சென்ட்ரிங் சொல்லி அடிக்கடி Daaji சொல்கிறார். எப்பப்பெல்லாம் என்னுடைய மனசு அலைப்பாய்கிறதோ, ஸ்கூல் பசங்க காலேஜ் பசங்களாம் நான் சிம்பிளாக டெக்னிக் சொல்கிறது, பெருசாக நீங்கள் அரை மணி நேரம்லாம் தியானம் பண்ணணும். எப்பப்பெல்லாம் மனது அலைப்பாய்கிறதோ, எப்பப்பெல்லாம் மனசு குறிக்கோளை விட்டு தள்ளி போகிறதோ, ஜஸ்ட் 2 நிமிஷம் கண்ணு மூடிட்டு உட்காரு. ஆட்டோமேட்டிக்காக அப்படி ஓடுற மனசு. இப்போ கார் ஓட்டுறீங்க, வரும்போது கூட சகோதரர் பேசினா இப்படி திரும்பினாலும் கார் இப்படி திரும்பும், நடக்கும். அதுதான் டிரைவர்னால் இப்படி இருக்கணும். லைட்டாக இப்படி திரும்பினா கார் உங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கே தெரியாமல் திரும்பும். இது நார்மல். இதே தான் நம்மளுடைய மனதிற்கும். இது நம்மளுடைய பயிற்சியில் நமக்கு சுமூகமாக ரொம்ப ஈஸியாக சுலபமாக கிடச்சிது. பல நேரங்கள் அதனாலே இதனுடைய உண்மையான தன்மை நமக்கு புரியறதில்லை. அட்லீஸ்ட் இந்த ஷணத்தில் இந்த நேரத்தில் ஆரம்பித்து இன்றையிலிருந்து முதல்ல நான் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், என்னுடைய வாழ்க்கையின் குறிக்கோளை இந்த வாழ்க்கையிலே அடையணும். பாபுஜி மகாராஜ் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை. ஒருவேளை அவர் வந்து 3 சிட்டிங் எடுத்துட்டு 6வது புள்ளியை தாண்டி லிபரேஷன் ஆகாமல் போயிட்டாருன்னா என்ன ஆகும்? ஏதோ ஒரு காலகட்டத்தில் திரும்பி அபியாசியாக போகிறார். இந்த ஜென்மம் இல்லைன்னா 6 ஜென்மம் கழிச்சு 7 ஜென்மம் கழிச்சுன்றார். எதுக்கு அவ்வளோ நாள் வெயிட் பண்ணணும்? இப்போ எனக்கு இந்த வாழ்க்கையிலே எனக்கு 1000 கோடி சம்பாதிக்கிறதுக்கு வழிமுறையை ஒருத்தர் ஃப்ரீயாக கொடுக்குறாரு. நான் வேணான்னு சொல்லுவேன், நான் உடனே இறங்கி செய்வேன். இல்லை, 1000 கோடியை விட இன்னொரு 10,000 மடங்கு பெருசான ஒரு விஷயத்த இந்த வாழ்க்கையிலே நமக்கு கொடுக்குறாரு. நம்ம இதை வேஸ்ட் பண்ணுவோமா? அப்படின்னா நம்மளுடைய ப்ராக்டிஸை தினசரி இன்று தான் என்னுடைய அபியாசின்ற வாழ்க்கையில் இது முதல் நாள், இன்றைய சாயங்காலமே நான் போயிடுவேன்ற நம்பிக்கை இருந்தால் இன்னும் ஒரு விஷயத்தில் பெட்டர். அந்த மாதிரி எண்ணத்தோடு வாழ்ந்தோன்னா என்ன ஆகுன்னா செய்யக்கூடிய தவறுகள் குறையும், பண்ணக்கூடிய விஷயங்களை நான் இன்னும் தெளிவாக யோசித்து செய்வோம். இதையும் மீறி என்னால் இந்த உலகத்துக்கு ஏதாவது 4 விளக்கை ஏற்றி வைக்க முடியுமா?
பல இடங்கள் அபியாசிகள் நான் கேட்டுட்டு இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் அஃபிஷியலாக வரும். ஒவ்வொரு அபியாசிகளும் தமிழ்நாட்டில் ஒரே ஒரு கிராமத்தை நீங்கள் தத்தெடுத்துக்கணும். 6 மாதம் நான் சொல்லியிருக்கேன். 6 மாதத்துக்கு முன்னாடி போனாலும் சரி, 6 மாதத்துக்கு அப்புறம் போனாலும் சரி, அந்த 4-5 மாதம் 6 மாதத்துக்குள்ளே அந்த கிராமத்தில் போய் நீங்கள் ஒர்க் பண்ணுங்க. என்ன ஒர்க் பண்ணணும், எப்படி பண்ணணும், இதற்கு தேவையான எல்லா விஷயங்களும் நான் சீக்கிரமாக ஷேர் பண்ண போகிறேன். அங்கே போயிட்டு ஒரு 4-5 அபியாசி உருவாக்கு. நம்மளால் வேறு என்ன பண்ண முடியும்? ஒரு வாழை மரம் தான் சாய்வதற்கு முன்னால் இன்னொரு வாழை மரத்தை உருவாக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால தான் அதுக்கு பேர் வாழையடி வாழை. வாழை அடி சார்ந்து விழுவதற்கு முன்னால் இன்னொரு வாழையை உட்கார வச்சுட்டு போவோம். எந்த வாழையும் இன்னொரு வாழையை கிரியேட் பண்ணாமல் யாராவது அழிச்சாலே ஒழிய அது போகாது. அட்லீஸ்ட் நம்ம அதையாவது பண்ணணும். இந்த ஷணத்தில் இந்த நேரத்தில் சரியாக நம்மளுடைய பயிற்சியை செய்து நம்மால் முடிந்த அளவுக்கு மாஸ்டரோட பணியில் பங்கேற்கணுன்ற வேண்டுதலுடன் முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.